இரவின் இனிய கீதங்கள், ஜூலை 21. கொடியானது திராட்சைச் செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். யோவான் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மிகுந்த கனிகளைக் கொடுப்பது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய காரியமல்ல. நாம் எவ்வளவாய் அவரில் நிலைத்திருக்கிறோமோ அவ்வளவாய் அவர் வழியில் சிந்தனையில் நம்முடைய செயல்பாடும் இருக்கும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் கூறுகிறார். பரலோக கிருபாசனத்தில் இருக்கும் பிதாவிடம் நாம் விருப்பத்துடன் கேட்கும்போது ஆவியின் கனிகளில் விருத்தியடைய பரிசுத்த ஆவியாகிய திராட்சைச் செடிக்கு தேவையான முக்கிய சத்தை அதிகதிகமாகக் கொடுப்பார். நாம் உலகப் பிரகாரமான யாதொன்றையும் கேட்கக்கூடாது. தேவ சித்தபடி தெய்வ நடத்துதலை கேட்க வேண்டுமேயல்லாமல் தேவ ஞானத்துக்கு விரோதமாக எதையும் கேட்கக்கூடாது. தெய்வ வழி நடத்துதல் மெய்யான திராட்சை செடியாகிய கிறிஸ்து என்னும் திராட்சைக் கொடியில் இணைக்கப்பட்ட யாவருக்கும் தேவ ஆவி விரும்பும் வண்ணம் கொடுக்கப்படுகின்றது. உலகப் பெற்றோர்கள் தரும் பரிசுகளைக் காட்டிலும் பரமபிதா பரிவுடன் அளிக்கும் பரிசுத்த ஆவியினால் மேன்மையான தேவ தயவும் ஆசீர்வாதமும் பெறுகின்றோம். Reprints reference 22466.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற குறிப்பு இரவின் இனிய கீதங்கள், ஜூலை 21. இதோட மையப்புள்ளி யோவான் 15:4, நீங்கள் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். ஆமா, ரொம்ப ஆழமான ஒரு வசனம் அது.
ஆமா. சோ இந்த மூலத்துல இருக்கிற ஆன்மீக இணைப்பு, அதோட விளைவுகள் பத்தின முக்கியமான செய்திய நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
நிச்சயமா. இந்த குறிப்பு திராட்சை செடிக்கும் கிளைகளுக்கும் உள்ள அந்த உறவு வச்சு சில முக்கியமான விஷயங்களை சொல்லுது.
சரி சரி. அப்போ அந்த மைய உருவகம் அதுல இருந்தே ஆரம்பிக்கலாமா? திராட்சை செடி, கிளைகள், கிறிஸ்துவுல நிலைத்திருக்கிறதோட அவசியத்தை இது எப்படி சொல்லுது? ரொம்ப நேரடியாவே சொல்லியிருக்கு இல்லையா? என்னில் நிலைத்திராவிட்டார் கனி கொடுக்க மாட்டீர்கள்னு.
கரெக்ட், ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. இதுல மொத விஷயம் என்னன்னா, ஆன்மீகமா கனி கொடுக்கறதுங்கிறது நம்மளோட முயற்சி மட்டும் இல்ல.
ஓஹோ.
அது நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லைன்னு இந்த மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஒரு கிளை எப்படி செடியோட நல்லா இணைஞ்சிருக்கோ, அதே மாதிரி நாம கிறிஸ்துவோட எவ்வளவு நெருக்கமா நிலைத்திருக்கோம் அப்படிங்கறத பொறுத்தது தான் அது.
சரி, புரியுது புரியுது. அப்போ இந்த நிலைத்திருக்கிறது அப்படிங்கறது இந்த மூளை எப்படி பாக்குது? சும்மா ஒரு நம்பிக்கை மட்டுமா, இல்ல வேற ஏதோ அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி. இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல. நிலைத்திருக்கிறதுனா நம்மளோட அன்றாட சிந்தனை, நம்மளோட செயல்பாடு எல்லாத்துலயும் கிறிஸ்துவோட ஒரு நெருக்கமான தொடர்ச்சியான உறவுல இருக்கிறது.
ஓ
நம்ம யோசனைகளும் சரி, செயல்களும் சரி, அவரோட போதனைகளோட எப்பவும் இணைஞ்சிருக்கான்னு பாத்துக்கிறது. சுருக்கமா சொன்னா இது ஒரு ஆக்டிவான விஷயம், சும்மா இருக்கிறது இல்ல.
ஓ அப்படியா? சரி சரி, இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடுன்னு சொல்றீங்க. அப்போ இந்த நிலைத்திருத்தலுக்கும் அங்க சொல்லப்பட்டிருக்கிற அந்த வாக்குறுதிக்கும் என்ன தொடர்பு? நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்கேன். இது ஒரு பெரிய வாக்குறுதி மாதிரி தெரியுதே.
உண்மைதான், அது ரொம்ப சக்தி வாய்ந்த வாக்குறுதி. ஆனா கவனிக்கணும், இந்த மூலம் அதோட ஒரு கண்டிஷனையும் சொல்லுது.
அப்படியா? என்ன அது?
அதாவது நாம எதடனா கேட்கலான்னு அர்த்தம் இல்ல. நிலைத்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஆழமான இணைப்பு இருக்கு இல்லையா, அதுவே நாம எதை கேட்கணுங்கிறத ஒரு மாதிரி சரி பண்ணிடும்.
ஓ, இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அப்போ எதை கேட்கணும்னு இது வழிகாட்டுதா?
ஆமா, தெளிவாவே சொல்லுது. உலக பிரகாரமான, அதாவது தற்காலிகமான விஷயங்களை கேட்க வேண்டாம்னு சொல்லுது.
சரி.
அதுக்கு பதிலா தேவ சித்தத்துக்கேத்த மாதிரி அவரோட வழிகாட்டுதலை கேட்கணும்னு சொல்லுது. இன்னும் சொல்லப்போனா அந்த தெய்வீக ஞானத்துக்கு எதிரா எதையும் கேட்கவே கூடாதுன்னு சொல்லுது.
அப்போ உண்மையான நிலைத்திருத்தல்ங்கிறது நம்ம ஆசைகளை கடவுளோட சித்தத்தோட சரி பண்றது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க, அதுதான்.
சரி, அப்போ இந்த இணைப்பு, அப்புறம் அதனால வர்ற சீரமைக்கப்பட்ட விருப்பங்கள், இதுல பரிசுத்த ஆவியோட பங்கு பத்தி ஏதாவது இந்த குறிப்பு பேசுதா?
நிச்சயமா பேசுது. திராட்சை செடிக்கு எப்படி சத்து முக்கியமோ அதே மாதிரி இந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு பரிசுத்த ஆவி ஒரு முக்கியமான சத்து மாதிரி அப்படின்னு ஒரு உருவகம் பண்ணுது.
அது எப்படி கிடைக்கும்னு சொல்லுதா?
சொல்லுது. நாம பிதா கிட்ட வந்து விருப்பத்தோட உண்மையா கேட்கும்போது அந்த ஆவியின் கனிகள்ல நாம வளரணும்னா இந்த பரிசுத்த ஆவி தாராளமா கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்கு.
அப்படியா? அப்போ அது தானா வர்றதில்ல, நம்ம கேட்கணும், நம்ம விருப்பம் முக்கியம்.
ஆமா, அந்த வேண்டுதல் கூட ஒரு வகையில நிலைத்திருத்தலோட வெளிப்பாடுதான். கிறிஸ்துங்கிற அந்த திராட்சை கொடியில இணைஞ்சிருக்கிற எல்லாருக்கும் பிதா வந்து இந்த பரிசுத்தாவிய ஒரு அன்பளிப்பா ரொம்ப பரிவோட கொடுக்கறாருன்னு சொல்லுது.
சரி.
இது உலகத்துல கிடைக்கிற எந்த பரிசை விடவும் மேலானது, ஒரு தெய்வீக ஆசீர்வாதம்னு சொல்லுது.
இந்த விளக்கங்கள் எல்லாம் ரீபிரின்ட்ஸ் ரெஃபரன்ஸ் 2466ல இருந்து எடுத்ததாகவும் குறிப்பில் இருக்கு.
ஓ, சரி சரி, நன்றி. அப்போ மொத்தமா பார்த்தா இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, உண்மையான ஆன்மீக பலன், அதாவது அந்த கனி கிடைக்கணும்னா செடியோட கிளை எப்படி பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருக்கோ அப்படி ஒரு ஆழமான இணைப்பு, ஒரு சார்பு நிலை தேவை. இது நம்ம சுய பலத்தால வராது.
சரியா சொன்னீங்க. அதுதான் மைய கருத்து. அது மட்டும் இல்ல, அந்த இணைப்பு சரியா இருந்தா நம்ம கேட்கிற விஷயங்களும் தானாவே தேவ சித்தத்தோட ஒத்துப்போகும். உலக விஷயங்களை விட தெய்வீக வழிகாட்டுதலை தேட ஆரம்பிப்போம்.
நிலைத்திருத்தல், சித்தத்தின்படி கேட்டல், இந்த கண்டிஷன்ஸ் ரொம்ப முக்கியமா தெரியுது. இது ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது.
என்ன யோசனை?
பலனை பெறதுக்கான இந்த நிபந்தனைகள் மேல இந்த மூலம் இவ்ளோ கவனம் செலுத்துதுன்னா, அப்போ இந்த குறிப்பை எழுதினவரோட பார்வையில அந்த ஆன்மீக கனியோட உண்மையான தன்மை, அதோட வடிவம், வெளிப்பாடு அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது ஒருவேளை நம்ம எல்லாரும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வியா இருக்கலாம்.